Velan சீரியலில் இப்போ ரான்மீனா அட்டகாசமான மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். விசி வந்து சுத்தமாக போக மாட்டேது. பார்க்கலாம் லைக் பண்ண பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். நம்ம வேலன் மாட்டுக்கு வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் எப்படி இருந்தாலும் ஜானகி அம்மா வந்துருவாங்கன்னு சொல்லிட்டு அவங்கள வந்து அலங்காரம் பண்ணி அப்படியே வந்து கூட்டிகிட்டு வந்துகிட்டே இருக்காங்க. வள்ளி வந்து ரொம்ப பரபரப்பாக இருக்காங்க. அச்சச்சோ, கடைசி நேரத்தில் ஏதாவது பிரச்சனையாகி இந்த கல்யாணத்தை நிப்பாட்டிட்டாங்கன்னா என்ன பண்ணுறதுங்கிற மாதிரி யோசிக்கும் போது வேலன் வந்து ஆறுதல் சொல்கிறாங்க. நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, நான் தான் இருக்கேன்ல. அது மட்டும் இல்லாமல் நமக்கு வேண்டியப்பட்டவங்க ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. அந்த மேடமை நம்பி நம்ம தைரியமாக இருக்கலாம். இனியா மேடம் வந்து நல்லபடியாக நமக்கு நடத்தி கொடுப்பாங்கங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க சுற்றி இருக்கிறவங்களாம். அப்போன்னு பார்த்த ரத்தினல் வந்து ஜம்முன்னு வந்து உட்காந்துருக்காங்க மணமேடையில். வேதநாயகி வந்து கடைசி நேரத்தில் சொதப்பிடுச்சே, காரியெல்லாம் இப்படி வந்து தட்டி கழிச்சிருச்சேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப ஜானகி அம்மா வந்து வராங்க. அவங்கள பார்த்தோன்னே வந்து தூக்கி வாரி போட்டுருது. நான் நினச்சது எல்லாம் வந்து தலைகீழ ஆகி போச்சு. இனிமேட்டு ஜானகியும் ரத்தனவேலையும் பிரிக்கவே முடியாது. திருப்பி முதலேருந்து 20 வருஷமாக வந்து கஷ்டப்பட்டு இவங்க ரெண்டு பேரும் பிரித்து வச்சுருந்ததை இப்போ எதுவும் செய்ய முடியாமல் போயிடுச்சு. 60ஆம் கல்யாணம் மூலியமாக இவங்க வாழ்க்கையில் வந்து ஒன்று சேர்ந்துட்டாங்களே, இனிமேட்டு என்ன பண்ண முடியுங்கிற மாதிரி கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க வேதனாயி. அந்த இடத்துல ஜானகியை பார்த்ததுக்கப்புறம் தான் பெருமகிழ்ச்சி அடையிறாங்க. நம்ம வள்ளி கேஷுவலாக வந்து உட்காடுறாங்க. அந்த இடத்துல சுற்றி இருக்கிறவங்க எல்லாருக்கும் வந்து வணக்கம் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. எல்லாரும் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. வேலா நீ சாதிச்சிட்ட, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, இந்தாங்க அச்சதை தட்டை எடுத்துகிட்டு போங்க அப்படின்னு சொல்லி ஐயர் வந்து சொன்னோன்னே அப்படியே எடுத்துகிட்டு போகிறாங்க. எல்லாரும் வந்து எடுத்துக்கிட்டே இருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து நம்ம வேதநாயகி மட்டும் எடுக்கவே இல்லை. பரவாயில்ல பரவாயில்ல இருக்கட்டுங்கிற மாதிரி அந்த இடத்துல சொன்னோன்னே, அம்மா நீங்கள் மட்டும் எடுத்துக்கவே இல்லை, எடுத்துக்கோங்க, ஐயாவுக்கு உங்கள் ஆசீர்வாதம் தான் ரொம்ப முக்கியம், ஐயாவுக்கு நீங்கள் அம்மா மாதிரி இல்லை அப்படின்னு சொல்லும்போது என்னடா அது இப்படி ஆப்பு வைக்கிறான், சரி என்ன பண்ணுறது எடுத்துப்போன்னு சொல்லிட்டு அப்படியே வந்து எடுத்துக்கிறாங்க. அந்த அச்சதையை எடுத்து முடிச்சுட்டு அப்படியே கேஷுவலாக வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. நம்ம ரத்னவேலும் ஜானகியம்மா வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. கெட்டி மேளம் கெட்டி மேளம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் மாட்டுக்கு மந்திரம் வந்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. தாலியை வந்து கையில் வந்து வாங்கிட்டாங்க. நம்ம ரத்னவேலு தாலி எடுத்து அப்படியே வந்து ஜானகி கழுத்தில் வந்து கட்டுறாங்க. ரொம்ப வந்து பூரிப்போட பார்த்துட்டு இருக்காங்க. நான் என்னோடய அம்மாவையும் அப்பாவையும் பிரச்சனையெல்லாம் தீர்த்து வச்சு நல்லபடியாக வந்து சேர்த்து வைக்கணும்னு ஆசைப்பட்டோம். அதே மாதிரி அவங்க ரெண்டு பேரும் வந்து சண்டை சச்சரவு இல்லாமல் நிம்மதியாக இருக்கணுங்கிற மாதிரி சாமிக்கிட்ட வந்து வேண்டிக்கிட்டு அச்சதையை வந்து போடுறாங்க. நம்ம வள்ளி தாலி எடுத்து கொடுத்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம இனியா தான் வந்து தாலி வந்து எடுத்து கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு ஒரு கௌரவம் வந்து ஏற்படுத்தியிருக்காங்க. ரத்தினவேலு வந்து எல்லாருக்கும் வந்து வணக்கம் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. ரொம்பவே சந்தோஷம் என் கல்யாணம் வந்து நல்லபடியாக நடத்தி வச்சதுக்கு அப்படின்னு சொல்லும்போது கரெக்டாக பாக்கி இருக்கிற 11 ஜோடிகளுக்கும் வந்து தடபுடலாக வந்து கல்யாண ஏற்பாடெலாம் சூப்பராக வந்து பண்ணுறாங்க. வேலன் வந்து சாதிச்சிட்டாங்கன்னே சொல்லலாம். ஜானகி வந்து ரொம்ப வந்து பெருமிதமாக இருக்காங்க. என் புருஷங்கையால் இவ்வளோ பெரிய அங்கீகாரம் கிடைக்கும் நான் கனவுல கூட நினச்சி பார்க்கல. நான் கனவுல கூட நினச்சி பார்க்காத எல்லா விஷயமும் வந்து இங்கே நடக்குதுன்னா என்னால் சந்தோஷப்படுறதை தவிர வேறு என்ன செய்ய முடியும், அவ்வளோ சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் இருக்குங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சின்ன சின்ன குட்டி குட்டி கேம்ஸ்லாம் வந்து விளாட்றாங்க நம்ம ஜானகி அம்மாவும் ரத்னவேலும். மாலையை வந்து ஒருத்தர் ஒருத்தர் வந்து மாற்றிக்கிட்டு அப்படியே வந்து ப்ளே பண்ணியே ஆகணுங்கிற மாதிரி எல்லோரும் வந்து சொன்னோன்னே சரிங்கிற மாதிரி அந்த இடத்துல சொல்லிட்டு 11 ஜோடிகளையும் வந்து நல்லபடியாக கல்யாணம் பண்ணி ஆசீர்வாதம் வந்து பண்ணுறாங்க. ஐயா உங்கள் கல்யாணம் நடந்த அதே நாள் அதே முகூர்த்தத்தில் எங்கள் கல்யாணம் நடக்குதுன்னு நினச்சா இதை விட சந்தோஷம் வேறு என்ன இருக்குங்கிற மாதிரி அவங்க எல்லாருக்கும் வந்து ஆசீர்வாதத்தோடு வந்து சூப்பராக வந்து கிஃப்ட்லாம் வந்து கொடுக்குறாங்க. ரெண்டு பேரும் வந்து மணமக்களாக ஜோடியாக நின்று கிஃப்ட் வந்து கொடுக்குறாங்க. ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. ஜானகியும் ரத்னவேலும் இவ்வளோ சந்தோஷமாக இருக்காங்களே, இவங்க முகத்தில் இவ்வளோ சந்தோஷத்தை பார்க்கும்போது எனக்கு கோபம் வருது. எங்கள் அப்பா எனக்கு இந்த இடத்த வந்து கொடுப்பாங்கன்னு பார்த்தா என் தம்பிக்கு வந்து அந்த இடத்த வந்து கொடுத்துட்டாப்புல. என்னால் அதை ஜீர்ணிக்கவே முடியல. நான் மட்டும் அந்த இடத்துல இருந்திருந்தா எவ்வளோ நல்லா இருந்திருக்கும். ஆனால் என்னால் அந்த இடத்துக்கு வந்து வர முடியாமல் போயிடுச்சு. ஒரு 30 வருஷமாக நானும் வந்து மல்லு கட்டிக்கிட்டு இருக்கேன், என்னால் வரவே முடியல. சரி என் பையனையாவது வர வச்சிடலான்னு பார்த்தா என் பையனுக்கும் அந்த திறமை இல்லை. இன்னொன்று அந்த இடத்துக்கு வந்து வர விட மாட்டேங்கிறான். என்ன சொல்கிறதுனே தெரியலையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. வேதநாயகி கிட்ட வந்து சொல்கிறாங்க, என்னம்மா நீங்கள் ஆசைப்பட்டது எல்லாம் தலைகீழாக நடந்துருச்சு போல், என்னடா நக்கல் பண்ணுறியா அப்படின்னு தான் வச்சுக்கோங்க. எப்படி உங்கள் வாயாலேயே வந்து இந்த கல்யாணத்தை நல்லபடியாக பண்ணி தருவீங்கன்னு சொன்னேன், அதே மாதிரி நடந்துருச்சா என்ன? உங்களால் என்ன பண்ண முடிஞ்சிச்சு? கடைசியில் அண்டர் பெல்ட் எல்லாம் அடித்து பார்த்தீங்க, ஆனால் எதுவுமே வந்து நடக்கலையே, நான் சொன்னது தானே நடந்துச்சுங்கிற மாதிரி அவங்க வந்து சொன்னோன்னே, பரவாயில்லடா எப்போ பார்த்தாலும் நீயே ஜெயிக்க மாட்ட, நான் ஒரு நாள் ஜெயிச்சா போதும் அப்படின்னு சொல்லும்போது அந்த வெற்றிக்காக தாம்மா நானும் காத்துக்கிட்டு இருக்கேன், நீங்களும் ஆரம்பத்துலேருந்து இதை தான் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, ஆனால் உங்களால் தான் ஜெயிக்கவே முடியலன்னு சொல்லி நக்கல் பண்ணுறாங்க நம்ம வேலன். உடனே வந்து என்னடா நக்கல் பண்ணுறியா, உங்ககிட்ட நான் பேச விரும்பலை, என்னம்மா அவெல்லாம் இப்படி பேசிக்கிட்டு அப்படின்னு வந்து ரஞ்சித் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. என்ன செய்யணும் எது செய்யணும் சுத்தமாக தெரியாமல் வந்து கோச்சிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. உன்னை சும்மா விட மாட்டேன், அடுத்த வாட்டியாவது ஜெயிக்கிற வழியை பாடுறா அப்படின்னு சொல்லி நக்கல் பண்ணி அனுப்பிச்சி வைக்கிறாங்க அந்த இடத்துல.